நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க பாஸ்டர், ஒரு கட்டத்தில் நான் ஆண்டவரே சபிச்சிட்டேன், எதுக்குடா இந்த வாழ்க்கைன்னு சொல்லி. அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் நடந்த அந்த வேதனையான ஒரு காரியம் என்ன பாஸ்டர்?
நாங்கள் நாலு மாவடியில் சிஎஸ் சபையில் இருக்கும்போது அப்பா தான் ஆறு மணி பெட்டி வாசிப்பாங்க. நான் தான் கொயரில் சிலுவையை முன்னால் எடுத்துகிட்டு போவேன். ஒரு நல்ல மதிப்பு மரியாதையுமா கானோனிய பாண்டி பிள்ளைங்க அப்படின்னா அவ்வளோ மதிப்பாக இருந்த இடத்துல அப்பா அங்கே வந்து மறிச்சிட்டாங்க.
ம்
அப்போ திருவொற்றியூரில் இருந்தாங்க. அப்போ நாங்கள் மளிகை கடையில் தான் வேலை செய்தோம். அப்போ அப்பாவுடைய சரீரத்தை நல்லடக்கம் செய்ய வேண்டிய வேலை வந்தபோது என்னோடய ரிலேஷன்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
ம்
அவங்கள கூப்பிட்டுட்டு நான் வந்து ஐயரை பார்க்க போனேன்.
சரி.
ஏன்னா அப்பாவும் சர்ச்சுக்கு போகல, சரியாக போகல, நாங்களும் இங்கே இருந்தோம். அப்போ ஐயர் கேட்டார், சந்தா பணம் கட்டுறீங்களான்னு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், நாங்கள் ட்ரினிட்டி சிஎஸ் சர்ச் தான் போவேன் ஆவடியில்.
ம்
அங்கே நான் சந்தா செலுத்திருப்பேன்னு நினைக்கிறது தெரியல எனக்கு, என்னுடைய ஓனர் செலுத்திருப்பாங்க.
ம்
பட் இங்கே நான் செலுத்தலை. அப்போ அவர் எத்தனையோ வருஷத்துக்கு சந்தா பணம் கட்ட சொன்னார். இந்த சந்தா பணத்தை நீங்கள் செலுத்துங்க, அதுக்கப்புறம் கல்லறையை பற்றி யோசிக்கலாம்னு சொன்னார்.
ஆ
அந்த டைம் எனக்கு பணம் செலுத்துறதுக்கு எனக்கு வழி இல்லை.
வழி இல்லாமல். ஆ
ஆனால் என் பக்கத்தில் என் சொந்தக்காரங்க பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் நிற்கிறாங்க.
ஆ
அவங்கெல்லாம் சொந்தக்காரங்க. ஒருவன் கூட சரி நான் கட்டுறேன்னு சொன்னதில்லை.
ஓ ஆ
அதனால் எனக்கு இந்த சொந்தங்கள் மேலெல்லாம் ஒரு அர்த்தங்கள் வந்தது. நான் ஐயர்கிட்ட எவ்வளவோ கேட்டேன், கெஞ்சினேன், சார் பணம் இருக்குது, நீங்கள் பணத்தை போச்சிருங்க, நாங்கள் ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்கோம், எப்படியாயிலும் கடன் வாங்கி கொடுக்குறோன்னு சொன்னோம்.
ஆ
அவர் சொன்னார், முதல்ல சங்க பணத்தை கட்டுங்க, அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லி எழுப்பி போயிட்டார். அதில் பணத்தை புதைக்க முடியல.
ஆ
ஆனால் எங்கள் தெருவில் இருந்த சில ஹிந்துஸ் வந்து எங்கள் நிலைமையை பார்த்து ஒரு தென்னை ஓலையை பறிச்சுட்டு வந்து அதில் வந்து வச்சு அப்பாவை ஹிந்து கல்லறையில் கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க.
ஆ
அது எனக்கு பயங்கரமான ஒரு காழ்ப்புணர்ச்சியை கிறிஸ்தவத்தின் மேலே உண்டாக்கிட்டு, இவ்வளவு அப்பா வாழ்ந்து இவ்வளவு செய்து கடைசியில் சங்க பணம் எத்தனை பணம் வந்துடும், அப்போ கடவுளுக்கும் பணம் தான் வேணும், இந்த பணத்தை தான் சம்பாதிக்கணும், எப்படியாலும் சம்பாதிச்சு இந்த உலகத்தை காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு வெறி எனக்குள்ள.
ஆ ஆ.
பணம் சம்பாதிக்கணும், கடவுளுக்கு பணம் தான், பணம் கொடுத்தா தான் கடவுளே அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு எண்ணம் எனக்கு வந்தது.